Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மெம்பர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரி வந்து நேர்காணலுக்கு உண்டான கேள்விகளை எங்களுக்கு சொல்லுங்கள், அதுவும் அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணுறோம். இந்த வீடியோவை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஏகப்பட்ட எக்ஸாம்ஸோட ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு இந்த சேனல் வழியாக கொடுப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் கேஸ் வந்து அஃபிஷியல் ஆன்சர் கேஸ் வந்து வந்துருச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருப்பீங்கன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு வீடியோ கூட ஆல்ரெடி போட்டிருந்தோம், ரிசல்ட் டேட் எப்போன்னு சொல்லிட்டு. ஸோ ரிசல்ட் டேட் என்னன்றது நத்திங் பட் உங்களுக்கு வந்து உங்களுடைய மதிப்பெண்ணை அஃபிஷியலாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கால் ஃபார் லிஸ்ட்டு வரும். ஸோ அந்த டயத்தில் நீங்கள் நேர்காணலுக்கு அப்பியர் ஆகணும். ஸோ அந்த நேர்காணலுக்கு உண்டான ஒரு ப்ரிப்பரேஷன் தான் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அங்கங்கே நம்ம வந்து அனுபவத்தில் ரொம்ப விஷயங்கள் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பார்த்திங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூ பேனல் இருப்பாங்க. நீங்கள் அங்கே போய் உங்களோட ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்ன விஷயந்தான். ஆனால் வந்து நீங்கள் இந்த வழிமுறையை நீங்கள் கட்டாயம் ஃபாலோ பண்ணணும். எப்படி அப்படின்னா, அவங்க கேட்கக்கூடிய எந்த ஒரு கொஷின்ஸ்க்கும் நீங்கள் ரொம்ப பொலைட்டாக கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கான்ஃபிடென்ட் அப்படின்னா நம்ம ரொம்ப இதாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் நீங்கள் சொல்கிற வார்த்தையில் ஒரு தெளிவு இருக்கணும். ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டு அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். ஓகே, இவங்களுக்கு நம்ம வேலை கொடுத்தா டெஃபினட்டாக ஒரு கரெக்டான சாய்ஸ் தான் அப்படின்ற மாதிரி. ஸோ அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு கொஷின்ஸ்க்கும் ஸ்மைலோடு ஆன்சர் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பேர்த்துக்கு. அடுத்து வந்து நர்வஸாக இருக்காதிங்க, பயப்படாதீங்க. எப்போயுமே நீங்கள் ஒரு பயத்தை வெற்றி கண்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு வேலையிலையும் நீங்கள் வெற்றி கண்டுட்டீங்கன்னு தான் அர்த்தம். அதனால் டு not be nervous, பயந்துக்கிட்டே இருக்காதிங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா pay attention to your body language. So body language ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அவங்க கேட்குறப்ப நம்ம அங்கிட்டும் இங்கிட்டும் அப்படி இப்படி நெளிச்சுக்கிட்டே எதுவுமே சொல்லக்கூடாது. நார்மலாக ஒரே இடத்துல உட்காந்து கரெக்டாக ஆன்சர் சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா make eye contact with each panel member. Eye to eyes பேசுங்க. ஆக்சுவலாக பார்க்குறது பேசுகிறது வந்து கண்ணுக்கு கண்ணாக பேசணும். கரெக்டாக ஃபேஸ், அதாவது ஐ டு ஐஸ் வந்து நீங்கள் பேசணும். அவங்க கேட்குறப்ப நீங்கள் வந்து மேலே பார்த்துக்கிட்டு சைடில் பார்த்துக்கிட்டு கீழே பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் நீங்கள் நார்மலாக அவங்களுடைய கண்ணை பார்த்து ஆன்சர் சொல்லுங்கள். அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுவும் பேங்கிங் ஜாப்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் ஜாப் கிடைச்சோன்னுமே நீங்கள் ஏகப்பட்ட விதத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். ஸோ அதுக்கும் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கணும், கரேஜ் இருக்கணும், நீங்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் இதுபடி பண்ணாலே வந்து ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் அதுக்கப்புறம் கேட்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து ரொம்ப ஜென்யூனாக தான் இருக்கும். அவங்களுக்கு ஒரு இம்ப்ரெஷன் இருக்கும், ஓகே நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இந்த சொல்லக்கூடிய இந்த ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ பேனலுக்கு உண்டான ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வந்து நீங்கள் மறக்காமல் சூப்பராக பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது வந்து என்னென்னா ஜென்ரல் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. உதாரணமாக நீங்கள் போனோடனே can you tell us about yourself சொல்லலாம், இல்லை செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் சொல்லலாம், இல்லை ப்ரீஃப் அபவுட் your செல்ஃப்னு கேட்பாங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களை பற்றின இன்ஃபர்மேஷனை சொல்லணும். அதை நீங்கள் யார், உங்களோட பேர், பேரண்ட்ஸ் யார், ஸோ நீங்கள் எந்த இடத்துலேருந்து வரீங்க அன்ற மாதிரி உங்களை பற்றின இன்ஃபர்மேஷன், என்ன படிச்சிருக்கீங்கன்றது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேட்டிவிட்டி கொஷின்ஸ் இருக்கும். லைக் உங்களுடைய பிளேஸ் எது, நீங்கள் எங்கேருந்து அந்த பிளேஸில் என்னென்னலாம் ஃபேமஸாக இருக்குது, அதாவது வாட்டர் ஃபால்ஸு, டெம்பிள்ஸ் இந்த மாதிரி நல்லா இருக்குதுன்றதை கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா can you tell us about your previous company experience, அதாவது நீங்கள் ப்ரீவியஸாக ஒர்க் பண்ணுறீங்கன்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த how did you hear about the job, இந்த ஜாப்பை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு. உதாரணமாக நீங்கள் நியூஸ் பேப்பரை பார்த்துருக்கலாம், இல்லை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட்டை ஃபாலோ பண்ணிருக்கலாம், சோசியல் மீடியா ஃபாலோ பண்ணிருக்கலாம், யூடியூப்பை ஃபாலோ பண்ணிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதை நீங்கள் எப்படினாலும் பதில் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா what interest you about banking, ஏகப்பட்ட செக்டார்ஸ் இருக்குது, நீங்கள் பேங்கிங் செக்டார்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. What are your hobbies outside of work, ஒர்க்கை தவிர்த்து உங்களுடைய ஹாபீஸ் என்ன, பொழுதுபோக்கு என்ன அப்படின்றத கேட்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா what are your long term career goals, உங்களுடைய வாழ்நாளில் நீங்கள் என்னவாக இருக்கணும், என்ன மாதிரி அச்சீவ் பண்ணணும், உங்களோட கெரியர் கோல்ஸ் என்னன்றதை கேட்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா what are some challenges you faced in your previous job, இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரிக்கி கொஸ்டின்ஸு. ஸோ இங்கே வந்து நம்ம வந்து குண்டக்கு மண்டக்கு பேசிடக்கூடாது. அதாவது வந்து அதிகமாக ஒர்க் இருந்துச்சு, எப்போயுமே ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி சொல்லிடவே கூடாது. டிப்ளமேட்டிக் ஆன்சர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லக்கூடியது வந்து கொஞ்சம் ரீசன் வந்து ரொம்ப ஜென்யூனாக இருக்கணும், அதில் நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா why do you want to work in a cooperative banks, ஏன் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க, ஏகப்பட்ட பேங்க் இருக்கு இல்லையா, ஏன் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கை வந்து நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்கன்றதை சொல்லணும். Would you be willing to work in a rural areas, அதாவது ரூரல் ஏரியாஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா what are some unique character that make you an ideal candidate for this position, அதாவது இப்போ 10 பேர் வந்திருக்கிறாங்க அந்த பொசிஷனுக்கு, இந்த பொசிஷனில் 10 பேரில் நாங்கள் ஏன் உங்களை மட்டும் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து உங்ககிட்ட வந்து ஒரு ஸ்ட்ராங்கான காரணம் இருக்கணும். இந்த மாதிரி வந்து நான் நல்லா ஒர்க் பண்ணுவேன், எனக்கு பேங்கிங்கிறது என்னுடைய இன்ட்ரெஸ்ட்டு, என்னோடய அம்பிஷன், அந்த மாதிரி வந்து அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆன்சராக இருக்கணும். அது டெஃபினட்டாக உங்ககிட்ட இருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து பெரிய ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்டல் ரிலேட்டட் கொஷின்ஸ் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் ரிலேட்டடான கொஷின்ஸ் கேட்பாங்க.
இப்போ நம்ம பேங்க் ரேட்னா என்ன, ரெப்போ ரேட்னா என்ன, ரிவர்ஸ் ரெப்போ ரேட்னா என்ன, மார்ஜினல் ஸ்டாண்டிங் ஃபெசிலிட்டி இதெல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏகப்பட்ட எக்ஸாம்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செபி அது எந்த வருஷம் வந்துச்சு அப்படின்றதையும் கேட்பாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா what's the difference between different percentage between SLR and CRR. So இதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதை நம்ம நோட் பண்ணியிருக்கோம், அப்டேட்டடான இன்ஃபர்மேஷன் தான், இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. சிஆர்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அது வந்து 4.50%. SLR வந்து பார்த்தீங்கன்னா 18%. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது டாபிக் என்னென்னா 7 கோஆப்ரேட்டிவோட பிரின்சிபல்ஸ். இதை நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சு வச்சுருக்கணும், இதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இதோட இன்ஃபர்மேஷனை இன்னும் அதிகமாக இருக்குது, நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 7 கோஆப்ரேட்டிவோட பிரின்சிபல்ஸ் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. Voluntary and open membership, democratic member control, members economic participation, அடுத்து பார்த்தீங்கன்னா autonomy and independence, education, training and information, cooperative among cooperatives, concern for community. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட்டிவோட 7 பிரின்சிபல்ஸ். இதை நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்கிற டைப்ஸ் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நீங்கள் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கு தான் போகிறீங்க. ஸோ இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு கோஆப்ரேட்டிவ் எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க, இந்தியாவில் எங்கே இருந்துச்சு, தமிழ்நாட்டில் எங்கே இருந்துச்சு, அதை யார் ஸ்டார்ட் பண்ணாங்க, எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டைப்ஸ் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா consumer, producer, marketing, farmer, credit and cooperative housing. So இதுதான் வந்து டைப்ஸ் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து type of smart rations card. இது வந்து பார்த்திங்கன்னா 5 டைப் இருக்குது. PHS rice, PHSA, NPHH, NPHHS, NPHHNC. இதில் வந்து பார்த்தீங்கன்னா PHSனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு, NPHSனால் நான் ப்ரையாரிட்டி ஹவுஸ் ஹோல்டு. ஸோ இதில் என்னென்னன்றதை நம்ம இங்கே டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். இதை லைட்டாக இருக்க கோத்ரூ பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாவது கொஸ்டின் என்ன பார்த்தீங்க அப்படின்னா your district related questions. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து போகிறீங்க, ஒரு ரெப்ரசன்டேஷன், நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் மெம்பரை ரெப்ரசன்ட் பண்ணுறீங்க. அதனால அந்த டிஸ்ட்ரிக்டை பார்த்தீங்கன்னா முழு டீட்டெயில் உங்கள் கையில் இருக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் என்ன ஃபேமஸான பொருள் இருக்குது, என்னென்னலாம் ஃபேமஸ் இருக்குது, உங்களோட அந்த டிஸ்ட்ரிக்டோட மினிஸ்டர் யார், கலெக்டர் நேம் என்ன, அந்த டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன ஃபேமஸான டெம்பிள் இருக்குது, ஃபேமஸான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, இந்த மாதிரி ஃபேமஸான ரிலேட்டட்ஸ்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் அதில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கனாலே போதும். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், பட் லேட்டஸ்ட்டாக அப்டேட்டாக எதாவது இருந்துச்சுன்னா அந்த அப்டேட்டோட தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 10வது கொஸ்டின். இது வந்து ரொம்ப கொஞ்சம் இம்பார்ட்டண்ட். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா இது உங்களுக்கே தெரியும். இப்போ நான் கீழே கோத்ரூ பண்ணுறேன் பாருங்கள்.
சேமிப்பு கணக்கிற்கும் சரிபார்ப்பு கணக்கிற்கும் உள்ள வித்தியாசத்தை விளக்க முடியுமா அப்படின்றத கொஷின். அதாவது can you please explain the difference between savings account and checking account? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா what is the primary difference between cooperative bank and commercial bank? Cooperative பேங்க்குக்கும் commercial பேங்க்குக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்றத தெரிஞ்சிருக்கணும். What is the purpose of credit score? இது எல்லாமே தெரியும். கிரெடிட் ஸ்கோரோட நோக்கம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. Explain the difference between secure and unsecure loans. Secure லோனுக்கும் unsecure லோனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்றத கேட்குறாங்க. அடுத்து can you explain how the cooperative banking model differs from the traditional model? இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. What happens to the surplus revenue generated by the cooperative bank? கூட்டுறவு வங்கி மூலம் கிடைக்கும் உபரி வருவாய் என்னவாகும்? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா how do cooperative bank manage their liquidity? கூட்டுறவு வங்கிகள் தங்கள் பணப்புழக்கத்தை எவ்வாறு நிர்வகிக்கின்றன அப்படின்றது question. How do cooperative bank raise capital? கூட்டுறவு வங்கிகள் மூலதனத்தை எவ்வாறு திரட்டுகின்றன? அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கடன் மற்றும் வருமான விகிதத்தை எவ்வாறு கணக்கிடுவது? How do you calculate the debt to income ratio? அடுத்து பார்த்தீங்கன்னா what are some ways in which you can explain the difference product and services to the first time customer? நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட் வச்சுருப்பீங்க, அதை எப்படி வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் விளக்குவீங்க? ஏன்னா இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா தான் நம்ம பேங்க்குக்கு ஓகே இவ்வளோ ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ முதல் முறை வாடிக்கையாளர்களுக்கு வெவ்வேறு தயாரிப்புகள் மற்றும் சேவைகளை நீங்கள் விளக்குவதற்கான சில வழிகள் யாவை? ஸோ இது ஒரு நல்ல கொஷின்ஸு, இதை நீங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து கொஞ்சம் அவங்க கேட்கக்கூடிய கொஷின்ஸு. இந்த கொஷின்ஸை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸு. இது வந்து நீங்கள் எல்லாருமே வந்து எக்ஸாம்க்கு யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பீங்க. பட் இருந்தாலும் நீங்கள் நேர்முக தேர்வுக்கு போகிறதுனால இதை நல்லா இன்னொரு டைம் வந்து நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணி வச்சுக்கோங்க. உதாரணமாக வந்து டோட்டல் ஸ்டேட்ஸ் வந்து இந்தியாவில் எவ்வளோ இருக்குது, டோட்டல் டிஸ்ட்ரிக்ஸ் இன் தமிழ்நாடு, லாஸ்ட்டாக எந்த ஒரு டிஸ்ட்ரிக்டை க்ரியேட் பண்ணாங்க, டோட்டல் யூனியன் டெரிட்டரிஸ் எவ்வளோ இருக்குது, ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் நேம்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சென்ட்ரல் மினிஸ்டர் நேம்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, யார் யார் வந்து எந்த துறைக்கு யார் யார் மினிஸ்டராக இருக்காங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஏர்போர்ட் இம்பார்ட்டண்ட்டான ஏர்போர்ட்ஸ் நேம்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பவர் ஜென்ரேஷன் உங்களுக்கே தெரியும், ரினியூவபிள் நான் ரினியூவபிள்னு இருக்குது, அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாலே யூஸ்வலாகவே இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சுனாலே உங்களால் எந்த ஒரு இன்டர்வியூ அடித்து தூள் கலப்ப முடியும். ஸோ அதனால் நீங்கள் நீங்கள் இருக்க வேண்டியது என்னென்னா கான்ஃபிடென்ட்டாக இருங்க. ஆனால் அந்த கான்ஃபிடென்ட்டுக்கு இப்போ நம்ம சொன்ன இந்த கொஷின்ஸ்லாம் வந்து நீங்கள் கோத்ரூ பண்ணி வச்சுக்கோங்க. அதில் அப் டு டேட்டாக இருந்துக்கோங்க. ஸோ நீங்களாக அவருக்கு வந்து ஒரு செல்ஃப் ரிஹர்சல் பண்ணிக்கோங்க. உங்களை வந்து சும்மா ஒரு மிரர் முன்னாடியோ இல்லை நீங்களாவோ தனியாகவோ சும்மா வந்து ஒருக்க நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட ஆன்சர் பண்ணுறீங்கன்றதை நீங்களாவே ஒரு மிமிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு இன்னும் நீங்கள் ஏதாவது கவர் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதை வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சொன்ன வழிமுறைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கீழே தேங்க்ஸ்னு ஒரே ஒரு கமெண்ட் போடுங்க. அந்த கமெண்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.